ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. பரபிரம்ம ருத்ரகாயத்ரி ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னியா லக்னத்திற்கு எட்டு நாட்களுக்கான பலன் மார்ச் ஒன்பது முதல் மார்ச் பதினாறு வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். நம்முடைய லக்னத்திற்கு முதல் நாளான மார்ச் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புனர்பூசம் நட்சத்திரம். அதாவது பத்தாம் இடத்துல சந்திரன் குருவை போல செயல்படுகிறார். குரு ஒன்பதாம் இடத்துல சந்திரனை போல செயல்படுகிறார். குரு புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு வெற்றிக்கு அறிகுறி. அதாவது நம்ம போட போடுற செயல் திட்டங்கள் நமக்கு சக்ஸஸ் ஆகிறது அப்படிங்கிறத காட்டுது. புதிய நபர்கள் சந்திப்பு வியாபாரத்திலையும் தொழிலையும் வளர்ச்சியை கொடுக்கும். உத்வேகம் பிறக்கும். நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கும். ஒரு நல்ல தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில்கள் தொடர்புகள் இருக்கவங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். உறவுகளுக்கும் நல்லாயிருக்கும். படிப்பு நல்லாயிருக்கும். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, டிரான்ஸ்போர்ட் நடத்துகிறவங்க, ஸ்டேஷ்னரி ஒர்க்கு பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் நல்லாயிருக்கும். மறுநாள் திங்கட்கிழமை மார்ச் பத்தாம் தேதி பூசம் நட்சத்திரம். லாபஸ்தானமான கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் வர்றார். இப்போ சனி நமக்கு ஆறில் இருக்கார், குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அவர் வந்து சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் நமக்கு வேலை வந்து நடக்கிறதே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஒர்க் இருக்கும். வேலையில் வந்து சின்ன சின்ன இன்டர்னல் சேஞ்சஸ் இருக்கும். அதுலேயும் வந்து புதுமைகள், ஒரு நம்ம பண்ணுற முயற்சிகள் அதெல்லாம் அங்கீகரிக்கப்படும். அதனால் சிறப்பாக இருக்கும், புகழ் கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கும் வேலை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போய் வேலை பார்க்க மாதிரி அமைப்புகள் இருக்கும். திருமண காரியங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சுபகாரியங்கள் அனைத்துக்கும், திருவிழா, கோயில் காரியங்கள் அனைத்துக்கும் நல்லாயிருக்கும். மார்ச் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார். சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். ராகுவும் தான் ஏழில் இருக்கார். புதிய நபர்கள் சந்திப்பு இருக்கும் இன்றைக்கி. ஐடி லைனு, கம்யூனிகேஷன் மற்றும் trading, share market, electronics goods, பெரிய பெரிய கண்டெய்னரில் அனுப்புகிற மாதிரி குட்ஸ் அனுப்புகிற மாதிரி தொழில்கள், இது எல்லாத்துக்குமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இதெல்லாம் சாதகமாக இருக்கும்.
நமக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். தொழில் பலம் மிகுந்த நல்ல நாள். மறுநாள் மார்ச் பன்னெண்டு மக நட்சத்திரம், சிம்மராசிக்கு வந்துடுறாரு சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல. மகம் என்கிறது கேதுனுடைய நட்சத்திரம். கேது நம்ம லக்னத்திலேயே சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால, சூரியனும் சனியுமே நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறனால நம்ம எதிர்பார்க்குற நன்மைகள் கிடைக்கும். எதிர்ப்புகளில் ஜெயிக்கலாம். நம்மளை எதிர்க்கிறவர்கள் தோற்று போவார்கள். சத்ரு ஜெயம் அப்படிங்கிறது இன்றைக்கி நடக்கும். நிறைய வழக்குகள் சம்மந்தப்பட்டது நடக்கிறவங்களுக்கும் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கடன் கேட்ட வகையில் நமக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் லோனு, பேங்க் லோனு இதெல்லாமே கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல நமக்கு ஒரு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஹெல்த் வைஸில் கொஞ்சம் வயிறு ப்ராப்ளம், கேஸ் ட்ரபிள், அல்சர் சம்மந்தப்பட்டது மற்றும் கண் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஆறாம் இடத்துல ரெண்டு பகை கிரகங்கள் இருக்காங்க, சூரியனும் சனியும் இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் கேது இயங்குறாருன்னு புரிஞ்சுக்கணும். மறுநாள் மார்ச் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை நமக்கு வந்து பூரம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். இப்போ மீன ராசிங்கிறது நமக்கு ஏழாம் இடமாக இருந்தாலும் காலச்சக்கரத்துக்கு அது பன்னெண்டாம் இடம். அதனால் இன்றைக்கி புதிதாக நண்பர்களோட பழகிறதோ அல்லது ஏற்கனவே நம்பி பழகிட்டு இருக்கவங்ககிட்டயோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏனென்றால் அதனால் இழப்புகள். ஒரு சில பேர் புதுசாக பழகியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்பி பணம் கொடுக்கறது, புது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ட்டு அதனால் சில பொருள்களை கொடுக்கறது அல்லது சில ஒப்பந்தங்களை மேற்கொள்கிறது. பிஸ்னஸ்லேயே புது கஸ்டமர் வரலாம், அவர் நம்பி நம்ம செய்யும்போது இந்த நாளில் வந்து ரொம்ப யோசனை பண்ணிக்கணும். சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து பழக்க வழக்கங்கள் சார்ந்து ஒரு நமக்கு உதவாத நபர் அல்லது நம்மை ஏமாற்றக்கூடிய நபர்னு பொருள் கொள்ள வேண்டும். மறுநாள் நமக்கு மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம் காலையில் ஆறு பதினெட்டுக்கு சிம்ம ராசியில் ஒரு பாதம் இருக்குது, கன்னி ராசியில் மூணு பாதம் இருக்குது. இன்றைய நட்சத்திரத்தை வந்து நமக்கு சூரியனுடைய நட்சத்திரங்கிறனால சூரியனுடைய நிலைமைகளை பார்க்கும் பொழுது சூரியன் கும்பராசியில் சனியோடு சேர்ந்துருக்காரு, குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், குரு நமக்கு ஒம்போதில் இருக்கார். அப்போ நம்ம செய்கிற ஒரு வேலையில் நமக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கும்னு புரிஞ்சுக்கணும். ஒர்க்கில் அல்லது சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டது பார்க்க வேண்டி வரும்.
ஹெல்த்தில் கவனம் செலுத்தணும். ஆனால் சரியாயிடும். சின்ன உபாதைகள் வந்துட்டு சரியாயிடும். இப்போ இந்த ரெண்டு கிரகமுமே சேர்ந்திருந்தாலும் கூட குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு குருவனுடைய பலன் தான் இன்றைக்கி ரொம்ப நமக்கு ஆதாயமாக கிடைக்கும். ஒம்போதில் இருக்கிற குரு அப்படிங்கிறது நமக்கு கௌரவத்தை கெடுக்காமல் பார்த்துக்கும், உறவுகளை கெடுக்காமல் பார்த்துக்கும். மார்ச் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ஒன்பதாம் வீட்டில் குருவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ இறையருள் கிடைக்கக்கூடிய நல்ல காலம். உறவுகள் சார்ந்து குழந்தை, கணவன் மனைவி உறவு, பொருளாதாரம் அனைத்திலுமே சிறப்பாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு சிறப்பாக இருக்கும். பொது படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்கள் தொடங்கிறதுக்கும் சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள், கல்யாணத்துக்கு வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பு சுபகாரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மார்ச் பதினாறாம் தேதி நண்பகல் நமக்கு வந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் இந்த அஸ்தம் இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம். கன்னி ராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரம் தான் சித்திரை நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் குருவனுடைய நட்சத்திரத்துலையும் புதனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கார். அதனால் இன்றைக்கும் தொழில் பலம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். எங்கே போனாலும் மதிப்பு, புகழ், கௌரவம் அதிகரிக்கும். சிறு சிறு பிரயாணங்கள் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவு பலப்படும் சிறப்பாக. ஏன்னா செவ்வாய் பத்தில் இருக்கார், சூரியன் சனி ஆறில் இருக்காங்க. இந்த மூணு கிரகமுமே குருவனுடைய காம்பினேஷனில் இயங்குது, குருவனுடைய சாரத்தில் இயங்குது. ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இயங்குது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது குரு ஒம்போதில் இருக்கிறாரே, அந்த ஒம்போதில் இருக்கிறதுங்கிறது வந்து இறையருளை கொடுக்கும், உறவுகளை நல்லா ப பயணிக்க வைக்கும். சிறு சிறு இப்போ சேத்திராடங்கள் போ போன்ற ஆன்மீக சுற்றுலாக்கள் போகிறதுக்கும் சந்தோஷமான நிகழ்வுகளுக்கும் வழிவகுக்கும். அதனால் பொதுவாக இந்த கன்னி லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய இந்த எட்டு நாட்களில் வந்து சாதகமாகவே இருக்குது. ஒன்றே ஒன்று நம்ம என்ன கவனிக்கணும்னா, நம்ம ஜனன ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு உபநட்சத்திரம்னு பார்க்கும்போது இப்போ நான் சொன்ன வரிசையாக சொன்ன நட்சத்திரங்களில் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் உபநட்சத்திரமாக ஒரு கிரகம் வருதுன்னா அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நாம் வந்து பலனை பெருசாக எதிர்பார்க்காம பொது காரியங்களில் ஈடுபடாமல் அந்த நாளை வந்து அமைதியாக கடத்திட்டோம்னா பாதிப்பு இல்லாமல் போயிடும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.